செய்யக்கூடிய garlic kurma ப்ரீமிக்ஸும் ravadasa premix. இந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு premix, அதாவது kurma premix ஏற்கனவே போட்டிருக்கேன். இது பூண்டு சேர்த்த garlic premix ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் ட்ரை கோகோனட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காவை நல்லா துருவிட்டு வெயிலில் முதல்ல காய வச்சுட்டு நல்லா துருவிட்டு பண்ணுறது தாங்க அது. பொட்டுக்கடலை 1.5 ஸ்பூனு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், கசகசா, பூண்டு பொடி, ட்ரை பண்ண பூண்டு பொடி. நான் இது ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பிரியாணி இலை, 1 ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு ட்ரையாக வறுத்துக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, ட்ரை பவுடர் பூண்டு பொடி இல்லைன்னா நீங்கள் இதை வந்து இஞ்சி பச்சை மிளகாவை காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பொட்டுக்கடலையே வறுத்துக்கலாம். நம்ம தேவையான இது எல்லாமே நம்ம வந்து வறுத்து எடுத்து தாங்க பண்ணணும். பொட்டுக்கடலை வறுத்துட்டு இருக்கும்போது சோம்பு, பட்டை, லவங்கம், நான் 2 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேங்க. அது தாளிக்கிறதுக்கு வச்சுருந்தேன், அது நான் அப்படியே கொட்டிட்டேன். நான் அதை தாளிக்கிறதுக்கு இதுலேருந்தே நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி வறுத்துருக்கேன். இதையும் ஒரு கோட்டு வறுத்து கொடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள் 1 ஸ்பூனு, பூண்டு பொடி, கசகசா. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பூண்டு பொடியும் இதையும் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். அதோட ட்ரை கோகோனட் பவுடர், இது எல்லாத்தையுமே ஆறணுன்னு மிக்சியில் சேர்த்து ஒரு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நான் உருளைக்கிழங்கு, தக்காளி, பட்டாணி வச்சுருக்கேன் குருமாக்கு, பார்க்கலாம். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள் அதையும் mix பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் அதையும் mix பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஆறணுன்னு இதை அரைச்சிட்டு வந்து kurma பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரை பவுடராக அரைச்சிட்டு வந்தாச்சு. அதில் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கெடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கல் உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சோம்பு எல்லாம் தாளித்து கொட்டியாச்சு. இனிமேல் இதை நீங்கள் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா premix ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி குருமாக்காக வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோம்பு வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கட்டும். அதோட பட்டாணி உருளைக்கிழங்கு kurma, அதாவது உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்து வதங்கட்டும். அது வதங்குறதுக்குள்ளே நம்ம தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி அளவுல தண்ணி தான். தேவையான அளவு kurma பொடியை சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டியதுதான். கலந்துட்டு கொதிக்க விட வேண்டியதாங்க. அரைக்க வேண்டாம், கொல்ல வேண்டாம், இந்த மசாலாவே போதும். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்து கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அதையும் சேர்த்து கொதிக்க, அதுங்க kurma கொதிச்சிட்டு இருக்கட்டுங்க. அதோட நம்ம வந்து ravadasa premix பண்ணிடலாம். அதுக்கு ravadasa, இந்த ravadasa மாவுக்கு இந்த கப்பால் 1 கப் ரவை எடுத்திருக்கேங்க. 3/4 கப் மைதா. பார்த்திங்கன்னா 3/4 கப்பு மைதா எடுத்திருக்கேன். இதுலேயே 3/4 கப்பு பச்சரிசி மாவு. இதுதாங்க மெஷர்மெண்ட்டு ப்ரீமிக்ஸு. இதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஒன்றா மிக்சியில் 1 2 mix பண்ணிவிட்டு அதோட உங்களுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. வேணும் போது நீங்கள் கடலப்பருப்பு, என்னென்ன மிளகு, சீரகம் இதெல்லாம் நீங்கள் சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதை கூட நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு சீரகம் வெறுமனே வறுத்து போட்டால் போதும். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு. அதை வந்து நல்லா தண்ணியை கரைச்சிட்டு நீங்கள் ஊற்றலாம். பார்த்திங்கன்னா கடாயில் மிளகு சீரகம் வறுத்துக்கலாம். ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். எண்ணெயே விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதோட பச்சரிசி மாவு 3/4 கப் பச்சரிசி மாவு, 3/4 கப் மைதா மாவு. இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் ravadasa நல்லா தண்ணியாக கரைச்சி ஒரு 5 நிமிஷம் ஊற வைங்க. மறுபடியும் கெட்டிப்படும், மறுபடியும் ஊற வச்சு பண்ணிக்கோங்க. இப்போது எடுத்து வச்ச மிளகு சீரகம். ரொம்ப ஈஸிங்க இந்த premix பண்ணுறது. கொஞ்சமாக உப்பு, அது கெடாமல் இருக்கணுங்க. வெளியில் வச்சிங்கன்னா அதுக்காக உப்பு சேர்க்குறேன். அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக rava dosa mix premix ready ஆகிடுது, குருமாவும் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் போட்டுடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி premix நிறையா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வேணும்னா கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒன்லி வாட்ஸ்அப் மெசேஜ் தான். அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ravadasa premix. இதில் இந்த ravadasa ப்ரீமிக்ஸில் நான் ஏற்கனவே ravadasa போட்டிருக்கேன், அதனால தான் அது போடலை. ravadasa premix ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா kurma, garlic kurma ப்ரீமிக்ஸும் உங்களுக்கு ரெடி ஆகிடுது. சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இங்கே kurma வச்சுட்டேன் பாருங்கள். சூப்பராக குருமாவும் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.